மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. என்னடா இன்றைக்கும் கிளம்பிட்டீங்களா ஒய்ஃப் கூட அப்படின்னு. ஆமாம் மக்களே, ஒய்ஃபு கூட மறுபடியும் கிளம்பியாச்சு. முதல்ல வந்து என் பையனை கூப்பிட்டு போயிருந்தேன். ஸ்கூல் லீவுனால கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்புறம் ஸ்கூலு திறந்தாச்சு, அதனால் என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அதனால் எங்கள் ஒய்ஃபு வீட்டில் ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. சரி போர் அடிக்கும் வீட்டில் இருந்தால் தனியாக வரேன்னு சொன்னாங்க வியாபாரத்துக்கு. சரி வான்னு சொல்லி கூப்பிட்டு போயாச்சு. பாருங்கள், நம்ம எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து உக்கடத்தில் வந்து இறங்கணும். உக்கடத்தில் வந்து இறங்கி பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு ஒரு பாதாம் பால் கேட்டாங்க. சரி சொல்லி பாதாம் பால் குடிக்கிறதா நின்றுருக்குறோம். நான் வடையும் போண்டாவும் சாப்பிட்டேன். போண்டானா இனிப்பு போண்டா. இது வந்து கச்சாயம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சில இதில் சீயான்னு சொல்லுவாங்க, சில பேர் கச்சாயம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அதுதான். இது வந்து நான் வடை சாப்பிட்டேன். டீ வேறு சொல்லியிருந்தேன். டீயும் குடிச்சிட்டு வடையும் சாப்பிட்டு கிளம்பியாச்சு மக்களே. எங்கேனா நாங்கள் மறுபடியும் உடுமலைப்பேட்டை கிளம்பியாச்சு மக்களே. ஆமாம் மக்களே, ஏன்னா அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியுது மக்களே. எங்கே நாங்கள் போகிறக்கே டைமு காலையில் கிளம்புனா போகிறக்கே மதியானம் ஆயிடுது. போய் சாப்பிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு கம்பெனியில் போய் எடுத்தோம்னா சாயந்தரம் ஆயிரும். அதுக்குள்ளே எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுது மக்களே. அதனால் அளவளவாக தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, வண்டி வாடகை 1700 ரூவா மக்களே, ஒரு வாடகை, ஒரு நாள் வாடகைக்கு. பாருங்கள், இதான் உக்கடை புதுசாக கட்டிக்கிற மேம்பாலம் பாருங்கள். கீழே அடியில் தான் உக்கடை பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். பஸ் இப்போ தான் வெளியே வருது. இப்போ நாங்கள் பொள்ளாச்சிக்கு போகிற பஸ்ஸில் ஏறி இருக்கிறோம். ஆமாம் மக்களே, பொள்ளாச்சி போய் இறங்கி அங்கேருந்து உடுமலைப்பேட்டை பஸ் ஏறி போகணும். பாருங்கள், போயிட்டுருக்குறோம். இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸுங்கிறனால பாட்டு வச்சு விட்டாங்க. பாட்டு வச்சுருக்கிறனால சவுண்டாக இருக்கிறனால காப்பிரைட் வந்துடும் சொல்லிட்டு தான் நான் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுற மக்களே. பாருங்கள், போயிட்டுருக்குறோம். ஆற்றுப்பாலம் வழியாக போய் அதுக்கப்புறம்தான் நம்ம பொள்ளாச்சி ரீச் அடைவோம். பாருங்கள், இதுதான் ஆற்றுப்பாலம். இங்கே ஃபுல்லாக இந்த மர ஜாமானம், அப்புறம் இந்த ரேக்கு, இந்த மாதிரி தான் விற்பாங்க.
பாருங்கள், இதுதான் குறிச்சி பாலம் பாருங்கள். குறிச்சி பாலத்தை பாருங்கள். இதுதான் அந்த குறிச்சி பாலத்தில் இருக்கிற ஆறு பாருங்கள். இப்போல்லாம் நீட்டாக பண்ணி தூர்வாரி நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். போயிட்டுருக்குறோம். வாங்க மக்களே, எங்களுடன் நீங்களும் சேர்ந்து பயணம் செய்யுங்க. ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால் வந்துட்டோம் பாருங்கள். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கம் வந்துட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் மக்களே, போய் இன்றைக்கி என்ன சரக்கு இருக்குதுன்னு தெரியல. போய் போனால் தான் கண் தெரியும் அப்படின்ட்டு போனோம். ஆண்டவனை வேண்டிட்டு விநாயகரை வேண்டி கும்பிட்டு கிளம்புனோம். ஆனால் ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு வழி காமிச்சா அப்படி பிளாஸ்டிக் எடுத்து அப்புறம் பெரிய வண்டியில் ஈச்சர் வண்டியில் வந்து பிளாஸ்டிக் ஏற்றி விட்டோம். அது வந்து நாங்கள் வீடியோ எடுக்க முடியல மக்களே. ஏன்னா நம்மளுக்கு டைமு கிடைக்கல. ஏன்னா நாங்கள் லோடு ஏற்றுறதுக்கு அது ஏற்றுறதுக்கு டைமு கரெக்டாக இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. ஆமாம் மக்களே, என்ன பண்ணுறது? ஓகே, இருந்தாலும் மக்கள்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் நான் நம்பிக்கையில் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சாரி மக்களே, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதோ வீடியோ எடுத்தோம், எடுத்த வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் உடுமலை பஸ் ஸ்டாண்டு இறங்கியாச்சு மக்களே. பாருங்கள், இதுதான் அந்த உடுமலை பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். அன்றைக்கி என் பையன் கூட வந்தேன், இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் கூட வரேன் பாருங்கள். இதே இடத்துல தான் அன்றைக்கி நின்று ஃபோட்டோ எடுத்தோம் என் பையன் நானுமே. இப்போ அதே இடத்துல நானும் ஒய்ஃப் நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம் பாருங்கள். அழகாக இருக்குது மக்களே. ஒரு காளையை வந்து அடக்கிற மாதிரி சிலையை அமைச்சிருந்தாங்க. நல்லா இருக்குது சூப்பராக
மக்களே, உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம ஒய்ஃபு கூட வந்திருக்கிறோம்.
Hi friends.
இப்படிதான் மக்களே, எங்கேயாவது போக வேண்டியதா, வியாபாரத்துக்குன்னு போக வேண்டியதா, நாய் படாத பாடு பட வேண்டியதான். இப்போதான் ஆளுக்கு ஒரு தக்காளி சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டு மணி 2 ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு கையோட போகலான்னு வியாபாரத்துக்கு வந்து சாப்பிட்டு அன்றைக்கி என் பையன் கூட வந்தப்போ நான் வந்த இடத்துக்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நடராஜா சர்வீஸ், நடராஜா சர்வீஸ் தான் மக்களே.
பாருங்க, எங்கள் பொழப்பு இப்படி இருக்குது. இதான் உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையிலேருந்து நாங்கள் இப்போ இறங்கி சாப்பிட்டு இப்போ வியாபாரத்துக்கு போகிறோம். பார்த்துட்டு என்ன ஏது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. ஓகே மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டுருக்குறோம் சரக்கு எடுக்கிறதுக்கு. ஆமாம் மக்களே, போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சரக்கெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு போகிறக்கு மணி கரெக்டாக 12 ஆயிடுச்சு. ஆமாம் மக்களே, அதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியல. ஏன்னா நாங்கள் அது வீடியோ எடுக்கலை. ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் வீடியோ எடுக்கலை. பாருங்கள், பஸ்ஸில் வந்ததெல்லாம் உங்களுக்கு ஃபோட்டோவாக போட்டிருப்பேன் பாருங்கள். அங்கே ஃபோட்டோ எடுத்ததும் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, நைட்டு 12 மணி ஆயிடுச்சு மக்களே. என்ன பண்ணுறது மக்களே, வேலைன்னு இருந்தால் அப்படி தான் இருக்கும். பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் தான் எடுத்துகிட்ருக்குறோம். பாருங்கள், போர் மோட்டருக்கு வரும் பிளாஸ்டிக் மக்களே இது. இதில் வெள்ளை மட்டும்தான் போகும், கருப்பு பிளாஸ்டிக் போகாது மக்களே. உங்கள்கிட்ட இது இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருந்தாலுமே எங்கேயாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்ல விலைக்கு எடுத்து கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா நாங்கள் இதுதான் மெயினாக எடுக்கிறோம். அது போக பழைய இரும்பு, தகர, பிளாஸ்டிக், அட்டை, பேப்பர், பித்தளை, காப்பரு, அலுமினியம் சொல்லி எல்லாமே நாங்கள் எடுப்போம் மக்களே. எது இருந்தாலும் எங்களுக்கு அழையுங்கள், எங்களை அழையுங்கன்னு சொல்லிவிட்டு எது இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் எங்கே எந்த ஊராக இருந்தாலும் சரி வந்து எடுத்துக்கிறோம். கேரளா, தமிழ்நாடு, பெங்களூர், ஆந்திரா எல்லா இடத்துலையும் வந்து எடுக்கப்படும். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், இதான் எங்கள் விசிட்டிங் கார்டு பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை பெல் பட்டனை தட்டி விட்ருங்கன்னு சொல்லிவிட்டு விடைபெறுகிறோம். நன்றி மக்களே, பாய்.